குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, நம்ம எல்லா பெயர்ச்சியும் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் சனி பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப எல்லாமே சேர்த்தாப்புல ஒரே வீடியோ. இந்த 3 பெயர்ச்சியுமே 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது நல்லா பார்த்துக்குங்க. பொதுவா இந்த 3 கிரகம் தான் ஒருவருடைய ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். சனி பகவான் 2.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். ராகு கேது 1.5 வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் 1 வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. இப்ப இந்த 3 கிரகமுமே இப்ப இந்த பயிற்சி அடைஞ்ச உடனே உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? ஏன்னா சனி பகவானை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி கொடுக்க யார் தடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ராகு கேது பார்த்தாவே எல்லாருமே ஜாதக நோட்டை எடுத்து டக்குன்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த 3 பெயர்ச்சியுமே 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த சனி பகவான் ராகு கேது பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்தை போகும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார், அதுக்கான பதிவும் இதுல இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய 6வது ராசி தாங்க இந்த கன்னி ராசி. எப்போதுமே சரி கன்னி ராசிக்கார பாருங்க, எப்போதுமே இளமையான குணம் கன்னி ராசிகிட்ட அதிகமா இருக்கும். ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கன்னி ராசி தான். இதுலையுமே பாருங்க, ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கன்னி ராசி சொல்றாங்க. நல்லா ஒரு சுறுசுறுப்பா இருப்பாங்க. இப்ப நீங்க ஒரு வேலையை கொடுக்குறீங்கன்னா அந்த வேலையை சுறுசுறுப்பா எப்படி பேசி, யாருக்கிட்ட எப்படி பேசி, எப்படி பழகி, எந்த காரியத்தை எப்படி சாதிக்குன்னு சொல்லி பயங்கரமா டேலண்டாக யோசிக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கன்னி ராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், பயங்கரமான திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த கன்னி ராசிகிட்ட அதிகமா இருக்குங்க. இவங்கள்ட்ட நம்பி ஒரு வேலையை ஒப்படைங்க, கண்டிப்பா அந்த வேலையை சூப்பரா கச்சிதமா பண்ணி முடிக்க ஒரே ராசி எதுனா அந்த கன்னி ராசி தான். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமா யோசிச்சு இறங்கக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கன்னி ராசி தாங்க. அப்படிப்பட்ட கன்னி ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய 3 கிரக பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது. இதுக்கு முன்னாடி எல்லாமே தனித்தனியா ஒரு பெயர்ச்சியா கொடுத்தோம். இப்ப எல்லாமே சேர்ந்தாப்புல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆயிருச்சு. இந்த வருஷத்துக்குள்ள, அடுத்த வருஷம் மே மாசத்துக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு, அதுக்கான பதிவு தாங்க இது. தயவு செய்து உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கிறார், குரு பகவான் எப்படி இருக்கார், ராகு கேது எப்படி இருக்கு, இந்த 3 கிரகம் எப்படி ஜாதகத்துல இருக்குன்னு பார்த்துக்கிட்டு பலனடுங்க. கரெக்டான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு சனி பகவான் தான் ஒருவருடைய ஜாதகத்துல அதிக நாட்கள் திசையை நடத்தக்கூடிய கிரகம் சனி பகவானை சொல்றாங்க. ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய ஒரே கிரகம்னா 2.5 வருஷம் இந்த சனி பகவான் பயணிப்பார். ராகு கேது 1.5 வருஷம் சஞ்சாரம் செய்யும். குரு பகவான் 1 வருஷம். இதை மையமா வச்சுதான் ஒவ்வொரு வருட பலனை எடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கிரகத்தை வச்சுதான் நம்முடைய கர்மாவை கண்டுபிடிப்பாங்க. நீங்க இதுக்காண்டி பிறந்திருக்கீங்க, இந்த கிரகத்துடைய பாதிப்பு அதிகமா இருக்கு. ஏன்னா சனி பகவான் தான் தொழிலுக்கு காரகர். டக்குன்னு பாருங்க, சனி தசை சனி புத்தி வந்தா எதுக்கு ஜாதகம் எடுத்து வேகமா பார்ப்பாங்க. கண்டிப்பா எதுவும் பெருசா பாதிப்பு கொடுத்துருவாருன்னு சொல்லி கண்டிப்பா எடுத்து பார்ப்பாங்க. அடுத்து ராகு கேது நம்முடைய ஜாதகத்துல கால சர்ப்ப தோஷம், கால சர்ப்ப யோகம், திருமணத்தில் உள்ள தடை எல்லாமே இந்த ராகு கேது கண்டிப்பா பார்ப்பாங்க. ஏன்னா இந்த ராகு கேது எங்கே போய் எந்த ராசி கிடத்துல நிற்கிதோ அந்த கிரகத்துடைய வேலையை அப்படியே எடுத்து செய்யும். அதனால இந்த கிரகத்துக்கும் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அடுத்து குரு பகவான் எதுக்கான கொடுப்பாங்கன்னா, நம்ம சுபகாரியம், சுப செலவு, நம்ம வாழ்க்கையில் உள்ள பிரச்சனை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரே கிரகம் எதுனா குரு பகவான் மட்டும்தாங்க. வேற எந்த கிரகத்தும் கிடையாது. இவரை கண்டுதான் எல்லாருமே நிம்மதியா இருப்பாங்க. மற்ற இந்த 3 கிரகத்துக்குமே பாருங்க ரொம்ப பயப்படுவாங்க. கேது வந்தா பயப்படுவாங்க, ராகு வந்தா பயப்படுவாங்க, சனி பகவான் வந்தா பயப்படுவாங்க. ஏன்னா அது முக்கியமான கிரகங்கள். இப்ப பாருங்க, இதுக்கு முன்னாடி நம்ம இந்த பயிற்சி நம்ம பார்க்கல, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரம் சரி ஒவ்வொரு விதமான பலன் கொடுப்போம். இதுக்கு முன்னாடி கிரகம் எங்க இருந்து, கேது உங்க ராசியில இருந்தாரா, 7ஆம் இடத்துல ராகு இருந்தா, உங்களுக்கு எங்கே 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாரா? அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 9ல குரு இருந்தார். குரு இருந்தா கொஞ்சம் காப்பாத்திட்டு இருந்தார். இருந்தாலுமே இந்த கேது இருந்து உங்களுக்கு 1.5 வருஷம் என்ன பண்ணார் கேட்டு பாருங்க. கன்னிராசி சும்மா கேளுங்களே, எவ்வளவு தடையை பார்த்தாங்க தெரியுமா? 1.5 வருஷத்துல நிறைய பிரச்சனையை பார்த்தாங்க கன்னிராசிக்காரங்க. ஒரு குழப்பத்தை இருந்தாங்க, எதுவுமே நல்ல நிலைமையே இல்லை, நல்ல சிந்தனை இவங்ககிட்ட கிடையவே கிடையாது. ஒரு குழப்பத்துல நிறைய தடுமாற்றத்துல வாழ்க்கையில என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டாங்க. நிறைய செலவு, மருத்துவ செலவு எத்தனை பேர் ஆப்ரேஷன் பண்ணாங்க தெரியுமா? சிசரிங், உடம்புல கத்தி வைக்கிறது, மருத்துவ செலவு எத்தனை பேர் பண்ணாங்க தெரியுமா? எத்தனை பேருக்கு வேலை இல்லாம தடுமாறுறாங்க தெரியுங்களா? கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, நிறைய பிரச்சனையை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. யாரு? கன்னிராசிக்காரங்க. கேளுங்க, ஆமான்னு தான் சொல்லுவார். அவ்வளோ தடைகள் இருந்துச்சு.
கூட்டாளிகள், வேலை உத்தியோகம், வருமானம், இன்கம், வீடு, இடம், பூமி பிரச்சனை எல்லாத்தையும் பார்த்து உட்காந்தாங்க. எதுவுமே நிரந்தரமாக ஒரு அனுகூலத்தை பார்க்க முடியல அவ லைஃப்ல. ஒரே குழப்பம், நிறைய குழப்பம் இருந்துச்சு, நிறைய தடுமாற்றம் இருந்துச்சு. ஏன் பொருளாதார வருமானம் கேட்டு பாருங்க. இப்போ ரீசெண்டாக 4 மாசமாக ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் கண்டிப்பாக காசு பணத்தை கொடுத்து எத்தனை பேர் ஏமாந்தாங்க கேட்டு பாருங்க. ஒரு இடத்த விற்க ட்ரை பண்றாங்க, அந்த இடத்த விற்றா நல்லா பணம் வரும், ஆனால் விற்க முடியல, அந்த ரேட்டு நல்ல ரேட்டுக்கு போகலை, லாப வருமானம் சரியா இல்லை, தொழிலில் சரியா இல்லை, வேலை உத்தியோகம் இன்னும் கிடைக்கல, இன்னும் அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறோம். சனி பகவான் பயிற்சியாகி இன்னும் வேலை கிடைக்கல, எத்தனை பேர் கேட்டு பாருங்க, ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போ எல்லாமே டோட்டலாக மாறும். ஏன்னு சொல்லுங்க, கேது உங்களை விட்டு விலகுனது நல்லது. இது ஒண்ணு. பொதுவாக இந்த ராகு கேது 6 12 இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க, கெட்டது நடக்காதுங்க. கேது பயங்கர பிரச்சனையை கொடுத்து உங்களை நோகடிச்சு விட்டார். இனிமேல் கேதுவால எந்த தொந்தரவும் வராது, ராகு கேதால எந்த தொந்தரவும் உங்களுக்கு இல்லை. சனி பகவான் மட்டும் நல்லா இருக்காரு மட்டும் பாருங்க. ஏன்னா சனியோடைய பார்வை உங்களுக்கு படுது. பொதுவாக கன்னிராசிக்கு பாதிக்காது, இருந்தாலும் ஒரு சில பேர் லக்கணத்துக்கு சனி பகவான் சரியில்லைன்னா கண்டிப்பா இங்கே பிரச்சனை உண்டு. என்ன வழக்கு பிரச்சனை கொண்டு வந்து கட்டுவார், ஏதாச்சும் விஷயத்த இது மாதிரி கொண்டு வந்து கட்டுவார். அடுத்து பாருங்க, உங்களுக்கு 10ல குரு ஒரு நல்ல ஒரு ஏதாச்சும் ஒரு விஷயத்த மாற்றணும். 10ல குரு வந்தா பழைய பதவி போய் புது பதவி வரணும், இது அமைப்பு. அப்ப நிறைய பேருக்கு வேலை மாற்றம் மாறணும்னு ஆசை இருக்கா? இருக்குமே, கண்டிப்பா இல்லாம இருக்காது. வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பா வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி பண்ணலாம். வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், அங்கேயே நிறைய பேருக்கு வேலை மாற்றம் கண்டிப்பா கன்னிராசிக்கு வரும். இப்போ பார்த்துக்கோங்க, மாறிதான் ஆகணும், அதுக்கான அமைப்பு கண்டிப்பா வந்துடும். வேலை உத்தியோக மாற்றம் நிறைய பேருக்கு உண்டு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கன்னிராசிக்கு சொல்லலாம். இந்த நேரத்துல சொல்லுவேன். நல்ல வேலை, சூப்பர் வேலை, சனி பகவான் நல்லா இருந்தா நல்ல வேலை, சூப்பர் வேலை, அழகான வேலை, அற்புதமான வேலை உங்க லைஃப்ல கிடைக்கும் கன்னி ராசிக்கு. நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய நல்ல விஷயம் நடக்கலாம், வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்துல நிறைய நிறைய பேர் கோர்ட்டு கேஸ் இருந்தால் அரசாங்கம் மூலமாக உங்க பக்கம் தீர்ப்பு வரலாம். ஒரு இட பூமி பிரச்சனை ரொம்ப நாள் போயிட்டு இருக்கு, அந்த இடத்த வித்தா உங்களுக்கு பணம் கிடைக்கும் சொல்றல, அந்த பணம் இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. சனி பகவான் நல்லா இருந்துட்டால் அந்த பணம் சார்ந்த விஷயம் இப்ப கையில கிடைக்கும். அதே மாதிரி சகோதர சகோதரிகளோட ஒரு மன வருத்தம் இருந்துச்சு, இனிமே இருக்காது. அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க ஜாதகத்துல லக்கணத்தோட யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைச்சிடும். அடுத்த மே மாசத்துக்குள்ள ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தால் கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, இப்ப நான் இடம் வாங்க போறேன், வீடு கட்ட போறேன்னா வீடு கட்டி தான் ஆகணும். ஏன்னா குருவுடைய பார்வை 4ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்ப வீடு, இடம், பூமி கட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும், பார்த்துக்குங்க. இந்த 3 கிரக பயிற்சியா சொல்றேன். கண்டிப்பா வீடோ இடமோ பூமியோ நீங்க போடுவீங்க, அதுக்கான அமைப்பு வருது. ஒண்ணு மனைவி பேர்லயோ இல்லை குழந்தைய பேர்லயோ இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும், இல்லை கணவர் பேர்லயோ கண்டிப்பா உண்டு, பார்த்துக்குங்க. திருமணம் நடக்காதான் திருமணம் நடந்துருங்க, கவலைப்படாதீங்க. காதல் திருமணம் நிறைய சக்சஸ்ங்க. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ண போறீங்க தெரியுங்களா? இப்ப இந்த சனி பகவான் நல்லா இருந்துட்டா காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். வேலை உத்தியோகம் தடை வராது, எதிரியை வெல்லக்கூடிய திறமை உங்களுக்கு வரும் பாருங்க. இனிமேல் சொல்றேன்.
எந்த பேங்க்லாம் லோன் கேளுங்க, லோன் சேங்ஷன் ஆகும். தாய் தந்தையுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழிலில் நல்லா ஒரு சாதிக்கக்கூடிய நேரம் வரும் பார்த்துக்கோங்க. தொழில் மாறி தான் ஆகணும், தொழிலை மாற்றி தான் ஆகணும். 10ல குரு இருக்கிறனால சொல்கிறேன். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தும் நல்லா இருக்கும். அதே மாதிரி commission agency, ITI field, share marketing, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவத்துறை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறை, இது எல்லாமே சூப்பராக இருக்கும். தைரியமாக பயணிங்க, உங்கள் பக்கம் வெற்றி உண்டு. வெளிநாடு வெளியூரில் சாதிப்பீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க, பூமி வாங்குவீங்க, எல்லாமே யோகம் சூப்பராக இருக்கு பாருங்க. பெண்களுக்கு எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் வெற்றிகள் தேடி வரும் இந்த காலகட்டத்தில். லாட்ரி யோகம் கண்டிப்பாக எடுங்க, நிறைய பேர் எடுங்க, கண்டிப்பாக அடிக்கும். வெளிநாட்டில் உள்ளவங்க அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாமல் ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா 5ஆம் வீட்டது யார்? சனி பகவான். அவர் பார்க்குற ராசியை கண்டிப்பாக அடிக்கும். இரும்பு சார்ந்த வேலைன்னா சூப்பராக இருக்கும் பார்த்துங்க. இப்போ நட்சத்திர பலன்களை போகும்போது முதல்ல முதல் ஒரு நட்சத்திரம், முதல் நட்சத்திரம் என்ன வரும்? உத்திர நட்சத்திரம் வரும். தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், விடாமுயற்சி எல்லாமே உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்பட மாட்டீங்க. எது வந்தாலும் என்னால் ஜெயிக்க முடிங்கிற திறமை உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமேல் எதுக்குமே கவலைப்படாதீங்க, உங்களால் முடியும், எல்லா விஷயமும் ஜெயிக்க முடியும். தன்னம்பிக்கை தைரியத்தை மட்டும் விடாதீங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, படிப்புகளில் உத்தியோகத்தில் மாற்றுறது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகக்கூடிய தகுதி உங்களுக்கு வருது இந்த நேரத்தில். இடமோ வீடோ வண்டியோ வாகனமோ சுப செலவோ சுபகாரியமோ ஏதாச்சும் ஒரு விஷயத்த பண்ணிக்கோங்க. ஆனால் சுப செலவாக பண்ணுங்க இந்த நேரத்தில் பார்த்துக்குங்க. நல்ல ஒரு அமைப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது பார்த்துக்குங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம், திருமண பேச்சு கண்டிப்பாக பேசலாம். நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பாக இருக்குது. தொழில் உத்தியோகம் நல்லா மாற்றிக்கலாம். நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பாக உண்டு. அடுத்த அஸ்தனத்தில் பிறந்தவங்க ரொம்ப கற்பனையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். உங்களுடைய கற்பனை கண்டிப்பாக நிஜமாகும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, லாபம், தொழில் உத்தியோகம் எல்லாமே சூப்பராக இருக்கும். பெருங்கொண்ட பண இன்கம் சார்ந்த விஷயம் சூப்பராக அமையும். தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் வைப்பீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். அதாவது இந்த அஸ்தனத்தில் பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை வாழ போறீங்க பார்த்துங்க. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, படிப்புகளில் ஒரு மாற்றம் மாற்றுறது, தொழிலில் ஒரு மாற்றம் போடுறது எல்லாமே சூப்பராக பண்ணிக்கலாம். ஆசிரியர் வேலை, நகை கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் இது எல்லாமே சூப்பராக இருக்கும். அடுத்து சித்தனத்தில் பிறந்தவங்க எல்லாமே தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதி, நேர்மை, ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க. உங்க லைஃப்ல இனிமேல் நீங்க ஜெயிக்க போறீங்க. சித்தனத்தில் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க 4 மாசமா, இனிமேல் இந்த கஷ்டங்கள் இருக்காது. இப்போ இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, தொழில் மாற்றம் பண்ணுறது, சுப செலவு பண்ணுறது, சுபகாரியம் பார்க்கக்கூடிய அமைப்பெல்லாம் சூப்பராக இருக்கு. நீங்க போகக்கூடிய பாதை அனைத்துமே வெற்றி பாதையாக வரும். அதாவது சித்தனத்தில் பிறந்தவங்க லைஃப்பை வாழக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது பாருங்க. கண்டிப்பா நீங்க வெற்றி அடையக்கூடிய நேரம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. எது வந்தாலும் பயப்படாதீங்க. கண்டிப்பா அரசாங்கம், அரசியல் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பராக இருக்கும். எந்த வேலை வந்தாலும் நல்ல வேலையில ஊற்றுதோ நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. கட்டிடத்துறையெல்லாம் பாருங்க சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில இருக்குது பாத்துங்க. அதாவது இந்த சித்தனத்தில் பிறந்தவங்க வரக்கூடிய 3 கிரக பெயர்ச்சி கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.